வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். பொதுவாக ஒரு வீட்டில் ஒரு செடி பூத்தாலோ காய்ச்சாலோ பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாடித்தோட்டம் வந்து ரொம்ப அதிகமாக பிரபலமாயிட்டு வருதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான மூலிகை செடிகள், காய்கறிகள், கீரை வகைகள் அந்த மாதிரி போட்டு அவங்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவு வந்து ஒரு பிரபலமாக இருக்குது இந்த மாடித்தோட்டம். இவங்க பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் மரம் வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வளர்த்து காட்டியிருக்காங்க. பப்பாளியை பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். முருங்கையிலிருந்து வாழையிலிருந்து பப்பாளி வரைக்கும் ஒரு மரத்தை மாடி தோட்டத்தில் வளர்த்து காட்டியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக மாடிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்திலும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மற்றபடி அவங்ககிட்டயே அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே.
வணக்கம், என் பேர் அருண். நான் ஒரு horticulture graduate. Hortking gardening private லிமிடெடில் நான் வந்து நேஷனல் சேல்ஸ் மேனேஜராக இருக்கேன். நம்ம கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சிக்கும் thanjavur நடுவில் செங்கிப்பட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. Hortking Gardening அப்படிங்கிறது ஹார்ட் பயோ குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஒரு சிஸ்டர் கன்சர்ன். நம்ம ஹார்ட் பயோவில் வந்து ஃபைவ் இயர்ஸாக தேங்காய் நார் பொருட்களை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக மாடி தோட்டத்துக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை ரிசர்ச் அண்ட் டெவலப் பண்ணி பாஸ்ட் டூ இயர்ஸாக ஹார்ட்கிங்கிற பேரில் வந்து இந்தியா ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஹார்ட்கிங்கில் மாடி தோட்டத்தில் செடி வளர்க்குறதுக்கு தேவையான க்ரோ பேக்ஸ், அதுக்கு ஃபில் பண்ணுற பாட்டி மிக்சஸ், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் அதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். மாடி தோட்டத்தில் பூச்செடி, காய்கறி எல்லாம் வளர்த்து பார்த்துருப்பீங்க. ஆனால் மரம்லாம் வளர்த்து பார்த்துருக்கீங்களா? நாம வளர்த்திருக்கோம். ஒரு வாழை மரமோ இல்லை ஒரு பப்பாளி மரமோ என்ன மரமாகட்டும் மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். அது எப்படி சாத்தியமாச்சு, அதுக்கு நாம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன், வாங்க. மாடி தோட்டத்தில் ஒரு செடி நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னா அதை எதில் வளர்க்குறோம், எப்படி வளர்க்குறோம், அதுக்கு என்ன மாதிரி ஊட்டச்சத்தெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதில் வளர்க்குறோம்? ஒரு கண்டெய்னரில் வளர்க்கணும். ஒரு மண் தொட்டியோ இல்லை க்ரோ பேக்கோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கண்டெய்னரில். நம்ம ஹார்ட்கிங்கில் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த பிரீத்தபிள் ஃபேப்ரிக் க்ரோ பேக்ஸ். இது வந்து துணிப்பை மாதிரியான ஒரு மெட்டீரியலான உருவானதால பேக்கை சுற்றியும் சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத துளைகள் இருக்கும். அது மூலியமா காற்று நல்லா உள்ள போகும், வேருக்கு காற்றோட்டம் கிடைக்கிறதுனால வேரோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி தண்ணி வெளியேறதுக்கும் இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாவே வெளியேறதுனால நீங்க தண்ணி வெளியேற தனியாக கீழே ஹோல்ஸ் போட தேவையில்லை. அதனால மண் அரிப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாம ஒரு செடி வளர்ந்து முடிச்சதுக்கு அப்புறம் அதை ரிமூவ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணலாம். ரொம்ப நாள் லைஃப் இருக்கும். நம்ம க்ரோ பேக்ஸ் வந்து ஒரு கீரை செடி வளர்க்குற இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டில இருந்து பெரிய வாழை மரம் வளர்க்குற இருநூத்தம்பது லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் இருக்கு. எதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு செடிக்கும் அதோட ரூட் க்ரோத்தும் அதோட சைஸையும் பொறுத்து அதுக்கு இந்த அளவுக்கு இடம் வேணும்னு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நாம ரிசர்ச் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம். அடுத்து எப்படி வளர்க்கணும்? இவ்வளோ பெரிய வாழை மரம் இருக்குது. இந்த வாழை மரத்துக்கு நாம ரெக்கமெண்ட் பண்ணுறது இரநூத்தம்பது லிட்டர் க்ரோ பேக்ஸ். இரநூத்தம்பது லிட்டர் க்ரோ பேக்கு நீங்கள் மண்ணை போட்டீங்க அப்படின்னா முந்நூறு டு முந்நூற்றம்பது கிலோ வெயிட் வரும். அவ்வளோ வெயிட்டை நீங்கள் மாடியில் வச்சீங்கன்னா என்ன ஆகும்? பில்டிங் டேமேஜ் ஆகும். ஆனால் நாம் இதை சாத்தியப்படுத்தியிருக்கோம். இது எப்படி பண்ணோம் அப்படின்னா நாம யூஸ் பண்ணிக்கிறது ஆர்கானிக் லிவிங் சாயில். நம்ம ஆர்கானிக் லிவிங் சாயில் போட்டு வளர்க்கறதுனால இந்த வாழை மரத்துக்கு தேவையான மொத்த மிக்சரோட வெயிட்டே நூறுலேருந்து நூற்றி பத்து கிலோ தான் வரும். அது எப்படி இவ்வளோ வெயிட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நாம இதில் தேங்காய் நார் கழிவுகள், பயோசார், பெர்லைட் போன்ற லைட் வெயிட் மெட்டீரியல்ஸ் ரொம்ப ஆட் பண்ணியிருக்கோம். அதனால ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளான்ஸுக்கு தேவையான நுண்ணுயிர்களை தேவையான அளவில் தேவையான முறையில் கொடுத்துருக்கோம். இதனால பிளான்ஸோட வேர்களுக்கு நல்ல காற்றோட்டமும் பிளான்ஸோட க்ரோத்தும் வேகமாக இருக்கும். இப்போ செடியை எதில் வளர்க்கணும்னு நம்ம சொன்னோம். அது மட்டும் போட்டு வளர்ந்தா செடி இந்த அளவுக்கு வளர்ந்துருமா? இப்போ இங்கே தக்காளி செடி பார்க்குறீங்க. மண்ணில் தக்காளி செடி வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு காய்க்குது அப்படின்னா மண்ணில் சத்து இருக்கும், உரம் கொடுப்போம், இந்த அளவுக்கு வளருதுன்னா அது லாஜிக் இருக்குது. தேங்காய் நாரில் தான் சத்தே இருக்காது, அப்புறம் எப்படி இந்த அளவுக்கு வருது அப்படின்னா ஒரு செடிக்கு தேவையான நியூட்ரியன்ஸை வந்து நாம் தேவையான அளவில் கொடுக்குறப்ப இந்த அளவுக்கு நல்லபடியாக வளரும். மாடி தோட்டத்தில் நீங்கள் செடி வளர்க்குறப்ப இந்த சத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மண்புழு உரம், இல்லை கோழி எரு, ஆட்டு எரு, இல்லை தேங்காய் புண்ணாக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி போடுவீங்க. அது கொடுக்குறப்பையும் இந்த அளவுக்கு வளர்ச்சி வராத காரணம் வந்து அந்த பிளான்ட்ஸுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொடுக்காதது தான். செடிக்கு எந்த ஊட்டச்சத்து எந்த அளவுக்கு வேணுங்கிறத தெரிஞ்சு நம்ம கொடுக்குறப்ப இந்த அளவுக்கு நீ இல்லை நீங்களும் எடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஹார்ட்கிங்கில் நியூட்ரி பேலன்ஸ்னு ஒரு ப்ராடக்ட்டை நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த நியூட்ரி பேலன்ஸில் ஒவ்வொரு செடிக்கும் எந்த அளவுக்கு நியூட்ரியன்ஸ் வேணும், ஊட்டச்சத்து வேணும் அப்படிங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த தக்காளி செடி மட்டும் இல்லை, இந்த சைடு பாருங்க, இத்தனை செடி இருக்கு, இத்தனை எவ்வளோ காய்ச்சிருக்கு. ஒரு விவசாயம் பண்றவங்க எந்த அளவுக்கு ஈல்டு எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு விளைச்சலை வந்து மாடி தோட்டத்திலையும் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கான்செப்ட். இப்போ மாடியில் நீங்கள் க்ரோ பேக் வாங்கியாச்சு, பாட்டி மிக்ஸ் போட்டு செடி வளர்க்குறீங்க, ஃபெர்டிலைசர்லாம் போடுறீங்க. நாம ஆனால் தண்ணி விடுறப்ப தண்ணி வந்து வெளியே போகிறப்ப அது வந்து ரூஃப்ல தங்கி ரூஃப் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. வெயில் காலத்தில் உங்களோட மாடியில் இருக்க ஹீட் வந்து உங்க பிளான்ஸுக்கு வந்து அஃபெக்ட் ஆகி அதோட வேர் கருக வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் நம்ம ஹார்ட்கிங்லேருந்து ஸ்பேசர் ட்ரே அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம க்ரோ பேக்ஸ்கிலேயே பார்க்குறீங்க இல்லையா, இந்த ட்ரேஸ் மாதிரி இருக்குல்ல, இதுக்கு பேர் ஸ்பேசர் ட்ரேஸ். இதோட வேலையே நாம எக்ஸஸாக கொடுக்குற தண்ணி வந்து வெளியே வர்றப்ப அது ரூஃப்ல தங்காம வெளியே வர வைக்கிறதுக்கும் நம்மளோட மாடியில் இருக்க ஹீட் வந்து க்ரோ பேக்கு போகாம தடுக்கிறது தான் இதோட வேலையே. இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மல்லிச்செடி எடுத்துக்கோங்களேன். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்து ஃபிஃப்டி லிட்டர் க்ரோ பேக்ஸ். இதில் வந்து நீங்கள் மண்ணை ஃபில் பண்ணி வளர்த்தீங்க அப்படின்னா அறுபதுலேருந்து எழுபது கிலோ வரும். இதுவே நம்ம ஆர்கானிக் லிவிங் சாயில் யூஸ் பண்ணி வளர்க்குறப்ப இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ தான் வரும். பாருங்கள், இது வந்து என்ன மாதிரி ஒருத்தரே தூக்கலாம். அதை இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்து ப்ளூம் நியூட்ரி பேலன்ஸ். அது வந்து வாரத்துக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்தாலே போதும், செடி வந்து இந்த அளவுக்கு நல்லபடியாக வளரும். அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் ட்ரேலாம் போடுறப்ப உங்கள் மாடி டேமேஜ் ஆகாமல் இது நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணவும் செய்யலாம். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் மூவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஏதாவது வாஷ் பண்ணணும் இல்லை கீழே துடைக்கணும்னாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இதுக்கு மேலேயும் வந்து எனக்கு மாடி தோட்டம் எப்படி அமைக்கிறதுன்னு தெரியல, இது எப்படி இந்த பொருட்களை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு நாங்களே வந்து உங்களுக்கு கார்டன் செட் பண்ணி தரோம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி. எங்களோட பொருட்களை பற்றி உங்களுக்கு இன்னும் புரிதல் வேணும் அப்படின்னா கீழே எங்கள் யூடியூப் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம், எங்களோட வெப்சைட் அண்ட் கஸ்டமர் சப்போர்ட் நம்பர்ஸும் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுற எல்லா கிராமவன நேயர்களுக்கும் ஜிவி முப்பது அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணுறப்ப நம்ம வெப்சைட்டில் முப்பது சதவீத ஆஃபர் கிடைக்கும்.